நன்றி எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்படி அல்லவா இருக்க வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவுதான் சங்கீதம் படித்த வித்வானாக இருந்தாலும் சுதி கூட்ட ஒருவர் வேண்டும். அந்த சுதி கூட்டக்கூடியவர் சரியா சுதி மீட்டவில்லை என்றால் இந்த சங்கீதம் படிச்சவன் போன இடம் தெரியாம போயிடும். அப்ப எவ்வளவுதான் சங்கீதம் படித்திருந்தாலும் சுதி கூட்டக்கூடிய அவர்களில் எல்லாமே இருக்கிறது. ஆகையினாலே இந்த பாடல் நாம் பாடி சிறந்ததை விட, உங்க நீங்க ரசித்ததை விட இவர்கள் செய்த உதவியால் உங்களுக்கு மகிழ் அந்த மன மகிழ்ச்சி கிடைத்தது. ஆகையினாலே அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இருந்தாலும் இப்படி ஒரு கானத்தை கேட்ட உடனே இப்படித்தான் ஒரு இடத்துல ஒரு ஊர்ல திருவிழா வச்சாச்சு. பாஞ்சு நாள் கெடு வச்சு பொன்னமரம் கூட வச்சுக்கலாம் அலானாச்சியம் கோயில்ல பாஞ்சு நாள் கெடு வச்சாச்சு.
சரி.
ஆடி அம்மாசியில வரும்னு நினைக்கிறேன் திருவிழா. ஆகையினால என்ன ஆயிடுச்சுன்னா, பாஞ்சு நாள் கெடு வச்சாச்சு. அன்றாடு பெண்கள் எல்லாம் ஊர்ல கும்மி கட்டுறது வழக்கம். கொட்டுவாளா இல்லையா?
ஆமா ஆமா தானே அனே தானா.
கொட்டுகின்ற பொழுது பாருங்க, ஆமா ஊர்ல பாடுறதுக்கு ஒரு பொம்பளை பொம்பளை ஆளுக்கும் தெரியாது கும்மி பாட்டு பாடுறதுக்கு. அப்ப என்ன செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு அப்ப எங்க திண்டுக்கல் பக்கம் திண்டுக்கல் பக்கம் போய் யாரையாவது ஒரு பெண்ணை கூட்டியாந்து பாடுறதுக்கு ஒரு ஆளை சம்பளத்துக்கு பேசி கூட்டியாந்தாச்சு. இந்த அம்மா பாருங்க பதினாலு நாள் அங்கேயே சாப்பிட்டு மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு அதே போல பாருங்க அன்றாட இரவுல ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாடிடுது. அப்ப கும்மி பாட்டு இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது பதினாலு நாள் பாடிடுச்சு. இந்த நிறைஞ்ச திருவிழா அன்னைக்கு பாடுறதுக்கு அந்த அம்மானால முடியல.
முருகா முருகா,
அப்பதான்
அந்த நேரத்துல பூஜை போச்சு.
ஆமாப்பா பூதியா போச்சுப்பா.
பதினாலு நாள் கத்திக்கிட்டே கிடந்திருக்கு. பதினாலு நாள் கத்திக்கிட்டே கிடந்து
ஆமா பாவம் ரொம்ப கஷ்டம் சிரமமா போச்சு அந்த அம்மாவுக்கு. அப்ப பாருங்க அந்த அம்மா உள்ளது உள்ளபடி சொல்லிருக்கு, ஐயா பதினாலு நாள் உங்க ஊர்ல நான் பாடிட்டேன்,
எனக்கு தொண்டையை கடிக்கிச்சு, பாட முடியாது.
ஆமா என்னால பாட முடியல ஐயா, இன்னைக்கு ஒரு நிறைஞ்ச திருவிழா, நீங்க எங்கேயாவது வேற இடத்துல போய் ஆஹ் ஒரு பொம்பளையால கூட்டி அந்த இன்னைக்கு ஒரு நிறைஞ்ச திருவிழா பாட விட்டுக்குங்க, என்னால முடியாது ஊருக்கு போகணுமியான்னு சொல்லி இந்த அம்மா பேசி சம்பளத்தை வாங்கிட்டு போயிருச்சு. பாருங்க இன்னைக்கு நிறைஞ்சது ஊருக்காக ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆஹா இன்னைக்கு தானே நம்ம ஊர்ல நிறைஞ்ச திருவிழா, இன்னைக்கு உற்றார் உறவினர் பூராமே வருவாங்களே, ஆகையினால இன்னைக்கு தானே நம்ம ஊர்ல இப்படி இருக்கு, ஜெகஜோதியா இருக்குமே, மக்கள் எல்லாம் வந்திருப்பாங்களே, நம்ம ஊரு பூரா ரொம்ப சங்கடப்பட போறாங்களே, கும்மி பாட்டு பாடுறதுக்கு இந்த ஊர்ல ஆளுகளை நினைச்சுக்கிட்டு சங்கடப்பட போறாங்களேன்னு ஊர்ல முக்கியஸ்தர்கள் நம்ம வேதனைப்படுறாங்க. அப்ப பாருங்க அதுல ஒருத்தர் சொல்றாரு, வாங்க இப்படி மதுரை பக்கம் போவோம், என்ன ஒரு ஆளை பார்த்து கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சுக்கிட்டு அந்த போற கார்ல போறாங்க.
ஆ.
அது போய் பார்த்தாங்க, ஒரு பொம்பளை அழகா அங்காடியில வெங்காயம் விற்கிற பொம்பளை பார்த்துட்டாங்க.
எப்படி
அங்காடி வீடுனா காய்கறி மார்க்கெட்டுக்கு பத்தியில காய்கறி அந்த வழியில தேடி போறாங்க.
ஓ
போமியா விசாரிச்சு போகும்போது ஒரு பொம்பளை அங்க சொல்லி இடத்துல பாடுவாங்க போங்கன்னு சொல்லும் பொழுது அந்த வெங்காயம் விற்கிற வீதியில போகும்போது இந்த பொம்பளை ஒரு பொம்பளை வித்துருந்துருக்கிறான்.
எப்படி?
கத்திரி தக்காளி வெங்காயம், கத்திரி தக்காளி வெங்காயம்னு வித்துருந்துருக்கான்.
ஆ
இப்போ விற்கிற ஜாடையை பார்த்தாங்கல்ல, ஆஹா இந்த பொம்பளை ரொம்ப களி சாரண எப்படி இருக்கியா, ரொம்ப வளமான சாதிதான். ஆகையினால இந்த பொம்பளை எப்படியா கூட்டி போலாம்னு இந்த போனவங்க பேசுறாங்க. ஐயா அம்மா விஷயத்தை சொல்றாங்க, இந்த மாதிரிமா பதினாலு நாள் எங்க ஊர் திருவிழா, பாஞ்சு நாள் திருவிழாமா, பதினாலு நாள் ஒரு அம்மா பாடிச்சு முடியல அந்த அம்மானால. இன்னைக்கு கும்மி பாட்டு பாடுறதுக்காக இன்னைக்கு தான் எங்க ஊர்ல நிறைஞ்ச திருவிழா, ஆகையினால் நீயாவது வரியாமான்னு இந்த அந்த அம்மாவை கேட்க, யாரு இந்த போன முக்கியஸ்தர்கள் கேட்கும்போது அந்த அம்மா அந்த பொம்பளை உள்ளதை உள்ளபடி சொல்லி இருந்திருக்கிறா. ஐயா எனக்கு பாடலாம் தெரியாது, எனக்கு வியாபாரம் தான் வைக்க தெரியும்னு அந்த பொம்பளை சொல்லி இருந்திருக்கா. அப்பத்தான் சொன்னாங்களா, அதுல உள்ள ஊழ போன ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஐயா அப்படி சொல்லாத, ஏன்னா இந்த அம்மா சொல்றதுக்கு வெக்கப்படும் இருக்கு, நம்ம சம்பளத்தை சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அதுல அம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து பாடிட்டீங்கன்னா உனக்கு ஐயாயிரம் சம்பளம். நம்ம ஊர்ல ஊர் அசிங்கப்படக்கூடாது, ஐயாயிரம் போனா கூட போயிட்டு போகுது, ரெண்டு மணி நேரத்துக்கு எங்க ஊர்ல நீ கும்மி பாட்டு பாடிட்டீங்கன்னா போதும், ஐயாயிரம் தரம்னு சொல்ல இந்த பொம்பளை வாயை பொழந்துட்டா. ஆஹா, ஐயாயிரம் சம்பாதிக்கணும்னா பத்து நாளைக்கு நம்ம வியாபாரம் பார்த்தா பைத்தர அஞ்சு ஐயாயிரம் ஆகும். ஆகையினால ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கொடுக்கணும்னு சொல்றாங்களே, வாடி போய் பார்க்கலாம் மனசுக்குள்ள அந்த அம்மாவுக்கு நினைப்பு. சரி வந்துடுறையா தகுதியை மச்சேன், ஏன்னா சம்பளம் சொன்னோடனே அந்த அம்மா ஒத்துக்கிருச்சு. பாருங்க பேசியாச்சு, கூட்டிட்டு வா, கார்ல வச்சு கூட்டிட்டு வர்றாங்க ஊர்ல. ஊர்ல இந்த மாதிரி சாப்பாடு போட்டு இந்த மாதிரி ஒளிபெருக்க போட்டு அம்மா பாடுமான்னு சொல்ல அவ பாடியிருக்கா பாரு. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, கத்திரி தக்காளி வெங்காயம் வாங்கலையோ. அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, அங்காடியில வெங்காயம் விற்கிறவளை சங்கீதம் பாட சொன்னா முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி பொருவித்து குருபர என ஓதும் மூக்க தருவத்தை குருதியின் முற்பட்டது கத்தி திருவருள் முக்கத்து முவர்க்க தவறருளாதிவேனே தித்தித்தைய ஒத்த பரிபுரம் மிக்க பதம் வைத்து பைரவிதி கொட்ட நடிக்க தழுதழு தழுதாக திக்கு பரிகட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பமுடிக்கு திரகடையென ஓத கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குக்கு புரை குக்கு பிடியென முருகூக்கி கொத்தக்கர நட்பற்ற உணர வெற்றி பலியிட்டு குழகிரி குத்து பட ஒத்த பரவள பெருமாளே. இப்படியா பாடுவா பாவா அந்த பொம்பளை? இப்படி இப்படியா பாடுவா? அப்படி பாட தெரியாது பொம்பளை. ஆகையினால எதுக்கு சொல்ல வரேன்னா, யார் யார் எதை செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். எல்லோரும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியுமா? அப்படி ஒரு இடத்துல ஒரு பெண்ணு கத்திரி தக்காளி வெங்காயம் வாங்கணும்னு பாடி இருக்கா. ஆனா இந்த குரலை கேட்கின்ற பொழுது அருமையாக இருக்கிறது. ஏனென்றால் ஆலோலம் சோ என்ற கானத்தை கேட்டவுடனே என் யாழிசின் பின்னப்படுத்தி என்னை அறியாமலே எங்களுக்கு கொண்டு வந்து விட்டது. பார்க்கின்ற பொழுது சோதிமயமாக தெரிகிறது. ஆகையினாலே ரவிவர்மன் எழுதாத கதையோ, ரதி தேவி வடிவான சிலையோ, கவிராஜன் எழுதாத கதையோ, போட்டு நடக்காத நதியோ.
ரவி வரும் எழுதாத கவியோ, ரதி
ரதி தேவி வடிவான சிலையோ. கிளியோர சிரிப்பொன்று போதும் நான் விளையாட மைதானமாகும். ஆ, ஆ, ஆ. விழியோர சிரிப்பொன்று போதும் நான் விளையாட மைதானமாகும். கையேந்தினால் நான் விழுவேன் பெண்ணே, கரும் கூந்தலில் நான் தொலைந்தேன் கண்ணே. ஆ
ரவி வரும் எழுதாத கவியோ, ரதி தேவன் எழுதாத கவியோ.
ஆஹா ஓ பூமாலையே உன்னை மணப்பேன், நான் புது சேலை கசங்காமல் அணைப்பேன். பூமாலையே உன்னை மணப்பேன், நான் புது சேலை கசங்காமல் அணைப்பேன்.
ஆ
கையேந்தினால் நான் விழுவேன் பெண்ணே, கரும் கூந்தலில் நான் தொலைந்தேன் கண்ணே. ஆ
ரவி வரும் எழுதாத கவியோ, அதிதேவன் வடிவான அழகோ.
ஆஹா ஓ கவிராஜன் எழுதாத கதையோ, கரை போட்டு நடக்காத நதியோ. ரவிவர்மன் எழுதாத கதையோ, ஆஹா ரதி தேவி வடிவான சிலையோ. நன்றி நன்றி. இருந்தாலும் சுந்தரம் நிறைந்து ததும்பும் உன் சிறந்த மங்கையிவள் எந்த உலகோ இங்கேன் வந்தாள்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தார்?
அந்தரம் மிகுந்த தேவர் துந்திவி முழங்க வரும். அந்த ரமை கொண்ட தேவர் துந்துமி முழங்க வரும் இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம்
பொற்சிறந்த மங்கை இவள்
எந்த உலகோ இங்கே வந்தார். வானமதியான தவமானமுற்று இவள் முகத்தை ஊனமாய் ஒளிந்து கொண்டதோ. கண்டம் அன்பு சங்கம் என்றுள்ளம் வளர்ந்தோதிங்கே வாரி நீரில் மறைந்ததோ. நான் உரைத்தால் வரும் சாட்சி நாவடக்கண மாட்சி, நான் உரைத்தால் வரும் சாட்சி நாவடக்கண மாட்சி, தீனனின் கண்ணுக்கு காட்சி திவ்ய கிருபகடாட்சி, தீனனின் கண்ணுக்கு காட்சி திவ்ய கிருபகடாட்சி, சுந்தரம் நிறைந்து ததும்பும் முன் சிறந்த மங்கை இவள் எந்த
இறந்த உலகிங்கு ஏன் வந்தா?
சோபனவே ஒத்த முகத்து இருக்கும் கண்களை கண்டு மான்களிடம் வந்து கூடுதே.
சோமை ஒத்த முகத்தில் இருக்கும் கண்களை கண்டு வாங்களினர் என்று ஆடுது.
சோபனவே பறவை ஓட்டும் சொல்லினை கிள்ளை கேட்டு மான்களிடம் வந்து கூடுதே. கானகத்தில் இவள் திணை காவல் புரிவதெவ்விதம்,
கானகத்தில் இவத்தினை காவல் புரிவதெவ்விதம்?
கானகத்தில் இவள் திணை காவல் புரிவதெவ்விதம், ஆன போதிலும் எங்கு அற்புதம் மிக அற்புதம், ஆன போதிலும் எங்கு
அற்புதம் மிக அற்புதம்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகம் இங்கே வந்தாள், ஏன் வந்தாள் வந்தாள். நன்றி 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 கலந்த வணக்கம். இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு தெரியுமா? சினிமா பாட்டு கிடையாது, இதுதான் நாடக பாட்டு. ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா,
அதை இப்படி யாரும் பாடுறது இல்லை. அதனால ஒரு சினிமா பாட்டான்னு தூத்துல அப்ப போச்சு அந்த பக்கம் ஓடி போயிருவாங்க.
அதுக்கு தான் நான் சொல்றேன்.
இல்ல தானே?
என்ன காரணம்? என்ன காரணம்?
ஏன்னா இந்த பாட்டை இது சங்கரதாஸ் சுவாமி இந்த நாடகத்துக்காக எழுதுறது. வள்ளியை பத்தி வர்ணிச்சு பாடுறாரு. வள்ளியை பத்தி நாரதர் வர்ணிச்சு பாடுறாரு. சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கையை போல் எந்த உலகம் இங்கு ஏன் வந்தால்னு இதை பாடுறதுல ஒரு தானே அப்படி.
அதுக்கு ஒரு விஷயம் இருக்குப்பா.
Very good, right
உங்களை மாதிரி ஆளுங்க வந்தா சரியா இருக்கும்.
ரைட். அப்ப நம்ம நம்ம நாடகத்தை பேசினா எங்களையே போட்டுரு, வேற யாரை போட்டுறாத, காசு கூட கேட்பாங்கன்னு வேற யாரை போட்டுறாத.
அப்புறம் தாளமே போட தாளமே வாசி அப்பா அப்பா பணம் என்பது இல்லை, அது வேற, அது வேறப்பா.
ஆமா,
ரசிகனாக இருக்க வேண்டும், பணம் முக்கியம் அல்ல. நான் ரசிகனை தவிர பணத்துக்காக வருவதில்லை. ஆகையினால ஆமா இருக்கிறது.
யாரோ வருகிறார் பொறுத்திருக்கிறதே.
ஆனால் இந்த பாடலுக்கு முறையாக வாசித்த அன்னார் அவர்களுக்கு என்னால் முடிந்ததை நூறு அன்பளிப்பு அளிக்கிறேன். எல்லாத்துக்கும் மக்கள் நன்றி, நன்றி. ஏதோ ஆடவர் இவர் யாரென்று பார்க்கின்ற பொழுது ஆதியில் கொடுத்த வாக்கின்படி அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. அமிர்தவள்ளி என்பவள் தெய்வேந்திரன் திருச்சபையில் இறைவன் முருக பெருமானை திருமணம் செய்து கொண்டாள். இளையவள் சுந்தரவள்ளி என்பவள் வேறொரு குலத்திலே நம்பிராஜனுக்கு வளர்ப்பு மகளாக அந்த மகளாக இருந்து திணைச்சோலையிலே ஆளோலம் சோவென்று ஆயுட்டிக் கொண்டிருக்கிறார். ஆகையினால் இவளை வைத்தே நமது கழகத்தை துவக்கி நன்மையை பெற வேண்டும். அதற்கு முன்பு ஏதோ ஒரு ஆடவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார். யார் என்று பார்க்கலாம்.